சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம்.
அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம்,
நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து நாம காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அதுல நாளைக்கு சரயோக பயிற்சியின் 4ஆம் நிலையான சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியின் 4வது நாள் பயிற்சியை தொடர போறோம். இந்த சரயோக பயிற்சியை ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற கணக்கீடுல 6 முறை நீங்க பயிற்சி செஞ்சிருக்கணும். ஏன்னா பொதுவா ஒரு மனிதன் 14 மணி நேரம் விழிப்பு நிலையில இருப்பான். அப்ப நீங்க ஒரு 6 முறை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 மணி நேரம் வந்துடும். 7 முறை செய்ய முடியுமா என்னன்னு தெரியாது. நீங்க முடிஞ்சா கண்டிப்பா 6 முறை பயிற்சி செய்யணும். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது உங்களுக்கு மறந்து போன விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். மறந்த விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வர்றதுனால நீங்க செய்யக்கூடிய அன்றாட வேலைகள்ல ஏற்பட்ட தவறுகள் என்ன அப்படிங்கிறத நீங்களே கண்டுணர்வீங்க. மறந்து போன விஷயங்கள் நினைவுக்கு வந்ததுனால தவறை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற அறிவும் உங்களுக்கு வரும். தவறை எப்படி சரி செய்யலாங்கிற அறிவை நீங்களே பெற்றதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஏற்படும். தன்னம்பிக்கை ஏற்பட்ட ஒரு மனிதன் எப்பொழுதுமே எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் எதையும் மறைக்க மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், உண்மையா இருப்பான். இன்னும் சொல்ல போனா தீட்சை கொடுக்குறேங்கிற பேர்ல ஏமாத்தி தீட்சையெல்லாம் கொடுக்க மாட்டான். அப்ப குண்டலினி சக்தியில இந்த சுழுமுனை நாடி சுத்திங்கிறது எவ்வளவு சூட்சுமமானதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பொதுவாவே இந்த சுழுமுனை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு நாளுமே 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை, அதாவது சந்திர நாடியிலிருந்து சூரிய நாடிக்கு மாறும் போதும் சூரிய நாடியிலிருந்து சந்திர நாடிக்கு மாறும் போதும் 6 நிமிடங்கள் அது தூண்டப்பட்டிருக்கும். எப்ப சுழுமுனை தூண்டப்பட்டதோ அப்ப எல்லாம் மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வரும். மறந்த விஷயம் நினைவுக்கு வந்ததால் தவறுகளை கண்டுணர்வோம், தவறுகளை சரி செய்யும் ஞானத்தை பெறுவோம், தன்னம்பிக்கையுடன் செயல்படுவோம். அதனால் உண்மையான மனிதராக வாழ்ந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற நிலையை நாம் அடைவோம். இதுதான் சுழுமுனையோட சூட்சுமம்.
இது மாதிரி யார் இந்த உலகத்துல நடந்துட்டாங்கன்னு பாருங்க. அவங்களுக்கு மாத்திரம்தான் உண்மையிலேயே சுழுமுனை திறந்ததுங்கிறத உணருங்க. நிச்சயம் உணர்வீர்கள். நீங்களும் இதே போல் இந்த சரயோக பயிற்சியின் ஒவ்வொரு நிலைகளையும் நான் கற்றுக் கொடுத்த முறையில் பயிற்சி செய்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது 4வது நாள் பயிற்சியை மேற்கொள்வோம். ரெண்டு கையும் ஆதி முத்ரா. நல்லா ஹம்னு நினைச்சு மூச்சை உள்ள இழுக்கணும், சோ நினைச்சு மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஹம் சோ சுவாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விசுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சுழுமுனை நாடி சுத்திய செய்யும் போது இது மாதிரி ஒரு புல்லாக்கு மூக்குல போட்டுக்கங்க. வெக்கப்படாதீங்க. பிற மதத்துக்காரங்கெல்லாம் அவங்க சின்னத்தை அணிய வெக்கமே படுறதில்லை. அவங்க எல்லாரும் அவங்க சின்னத்தை அணிஞ்சுக்கிறாங்க. அப்ப அவங்க உண்மையான ஆரோக்கியத்தோட இருக்காங்க. இந்த இந்துக்கள் தான் எந்த இந்து சின்னத்தையும் அணிஞ்சுக்கிறது இல்லை. இந்த புல்லாக்கு அடுத்து இந்துக்களுக்கானது இல்லை, மனிதனுக்கானது.
இந்த புல்லாக்கை நீங்க அணிஞ்சுக்கும் போது சுழுமுனை நாடி முழுமையாக செயல்படும். போக நீங்க மூச்சையும் இழுத்து விடும்போது 100% வெற்றியை கொடுக்கும். அதனால எல்லாருமே புல்லாக்கு வாங்கி அணிஞ்சுண்டு அந்த ஒரு நிமிடம் அந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழும் மனிதராக வாழ்ந்து நீங்க தெய்வ நிலையை அடைவீர்கள். இது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்ட நீங்கள் நிச்சயம் நான் கூறுவது போல் பயிற்சி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். சந்தோஷம்.
நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் நீங்கள் விரும்பும் நேரத்தில் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது யோக மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் செய்து ஜாயின் பட்டனை நீங்கள் பிரஸ் செய்தால் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.